This is KuralMedia, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
சுவிஸ் நாட்டில் முதல் பனிப்பொழிவு, கிழக்கு மத்திய பகுதிகளில் ஏராளமான விபத்துகள், பலர் காயம். சுவிட்சர்லாந்தின் கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் நேற்றும் இன்றும் பெய்த முதல் கனமழை பொழிவால் சாலை போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆல்ப்ஸ் மலைத்தொடருக்கு வடக்கே உள்ள பகுதிகளில் அதிக அளவு பனி பொழிந்ததால் ஏற்பட்ட விபத்துகளில் பல வாகனங்கள் சேதமடைந்தன. சில விபத்துகளில் பயணிகள் காயமடைந்துள்ளனர். குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை தந்த இந்த பனி வாகன ஓட்டிகளுக்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது. பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணம் வாகனங்களில் விண்டர் டயர்கள் பொருத்தப்படாதது மற்றும் பனி சாலையில் வேகத்தை கட்டுப்படுத்தாதது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் சட்டப்படி நவம்பர் முதல் மார்ச் வரை குளிர்கால டயர்கள் கட்டாயம் என்றாலும் இன்னும் பலர் சம்மர் டயர்களையே பயன்படுத்தி வருவதால் இதுபோன்ற விபத்துக்கள் அதிகரித்துள்ளன. கிளாருஸ் கண்டோனில் நேற்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மிட்லோடி பகுதியில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் ஓட்டிய கார் சாலையில் சறுக்கி சாலையோர குறியீட்டு பலகையை இடித்துவிட்டு வெளியே சென்றது. இளைஞர் உயிர் தப்பினாலும் கார் பெரிதும் சேதமடைந்தது. அதே பகுதியில் மோலிஸில் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு இருபத்தி ஏழு வயது நபர் ஓட்டிய வேன் சம்மர் டயர்களால் சறுக்கி மூன்று கார்களை மோதிய விபத்தில் நான்கு வாகனங்கள் சேதமடைந்தன. இதிலும் உயிர் சேதமில்லை. பனிப்பொழிவு விபத்து மற்றும் அசம்பாவிதங்கள் காரணமாக செயின்ட் காலன் கண்டோனில் ஒரே நாளில் இருபது முறை அவசர அழைப்புகள் வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவை அனைத்தும் சாலை நிலைக்கேற்ப வேகத்தை குறைக்காதது மற்றும் போதிய உபகரணங்கள் இல்லாதது காரணமாக நிகழ்ந்தவை. மொத்த சேதம் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பேசன்ஹெய்ட் பகுதியில் இருபது வயது பெண்ணொட்டிய கார் சாலையோர பள்ளத்தில் தொங்கிய நிலையில் தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். அப்பன்செல் கண்டோனில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஷ்வெல்ப்ருன்னில் நேற்று இரவு இருபத்து நான்கு வயது இளைஞர் ஓட்டிய கார் பனியில் சறுக்கி உப்பு தெளிக்கும் லாரியுடன் நேருக்கு நேர் மோதியது. ஹெரிசாவில் நேற்று காலை லாரி ஒன்று பின்னால் வந்த காரை மோதியதில் கார் பயணிகள் சிலர் காயமடைந்தனர். அப்பன்செல் கண்டோனில் எங்கன்ஹூட்டன் பகுதியில் சிவப்பு நிற கார் ஒன்று வேன் மீது மோதியது. இதில் கார் ஓட்டுநர் தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர். லூசரன் கண்டோனிலும் பல விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. பால்டெக்கில் கார் ஒன்று ரயில் பாதையில் சென்று நின்றது. ருஸ்விலில் ஒரு கார் மோதியது. செம்பாச், ஹில்டிஸ்ரைடன் பகுதிகளிலும் சிறு விபத்துகள் நிகழ்ந்தன. இவற்றில் யாருக்கும் பலத்த காயம் ஏற்படவில்லை. தமிழர்கள் பலர் சுவிட்சர்லாந்தில் பணியாற்றி வருவதால் குளிர்காலத்தில் வாகனம் ஓட்டும் போது கட்டாயம் விண்டர் டயர்கள் பயன்படுத்த வேண்டும், பனி சாலையில் மிக குறைந்த வேகத்தில் செல்ல வேண்டும் என போலீசாரும் நிபுணர்களும் அறிவுறுத்தி வருகின்றனர். இம்முறை முதல் பனிப்பொழிவே இவ்வளவு விபத்துகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வரும் நாட்களில் மேலும் கனமழை, பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுவதால் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டுமென கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.